முதலில் தலைப்புச் செய்திகள்.
சீரற்ற வானிலையால் நாடளாவிய ரீதியில் பதினொன்று மாவட்டங்களை சேர்ந்த ஐம்பத்தைந்தாயிரம் பேர் பாதிப்பு. புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் குறித்த நிலைப்பாட்டை அரசாங்கம் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். சரத் வீரசேகர. இந்திய விஜயத்தின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு விஜயம். இலங்கையின் மனிதவள மேம்பாட்டை மேம்படுத்த சீனா ஆதரவு வழங்கும். ஜனாதிபதி அனுரவிடம் சீன தூதுக்குழு தெரிவிப்பு. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை ஊழியர்கள் அடையாள கவனயீர்ப்பு போராட்டம். நெதன்யாகுவுக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும். ஈரானின் ஆன்மீக தலைவர் வலியுறுத்தல்.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பதினொன்று மாவட்டங்களில் பதினைந்தாயிரத்து எழுநூற்றி பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தைந்தாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள ஐநூற்றி முப்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஒன்று பேர் இருபத்தி இரண்டு இடைத்தங்கல் முகாம்களில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பன்னிரண்டு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. சாவகச்சேரி, ஊர்காவற்துறை, உடுவில், கோப்பாய், சண்டிலிப்பாய், யாழ்ப்பாணம், நல்லூர், பருத்தித்துறை, சங்கானை, காரைநகர், நெடுந்தீவு, தெல்லிப்பளை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. யாழ் மாவட்டத்தில் இரண்டாயிரத்து நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்து நானூற்று முப்பத்தாறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் யாழ் மாவட்ட பிரதிபணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்தார். மன்னாரில் பெய்து வரும் மழை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கினால் பன்னிரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களை தங்க வைக்க பதினாறு தற்காலிக நலன்புரி நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் அந்த நிலையங்களில் நானூற்று பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து நானூற்று இருபத்தாறு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஏனையவர்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளனர். பெய்து வரும் மழை காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் தாழ்நில பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதுடன் மக்களின் அன்றாட வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. போரதீவுப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவு உட்பட பல பகுதிகள் வெள்ள நீரில் வழிந்தோட முடியாமல் தேங்கி நிற்பதனால் பல பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதையடுத்து பெரிய கல்லாறு ஆற்றுவாய் வெட்டப்பட்டு வெள்ள நீரை வெளியேற்றும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
பட்டிருப்பு போரதீவு வீதி, மண்டூர் வெல்லாவெளி வீதி, பழுகாமம் களிக்கட்டு வீதி, வெல்லாவெளி அம்பிளாந்துறை வீதி, போரதீவு பற்று பிரதேச செயலக வீதி ஆகியன வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. முல்லைத்தீவில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக புதுக்குடியிருப்பு மற்றும் ஒட்டுச்சுட்டான் உள்ளிட்ட பல பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் வெள்ள நீர் அதிகரித்து காணப்படுவதனாலும் வீடுகளுக்கு வெள்ள நீர் உட்புகுந்துள்ளமையினாலும் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒட்டுச்சுட்டான் பண்டாரவன்னி கிராமத்தில் பாதிக்கப்பட்ட நாற்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று முப்பத்தி ஏழு பேர் அருகிலுள்ள பாடசாலை இடைத்தங்கல் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கிடா அடைஞ்சான் ஆறு மற்றும் குருவிஞ்சை ஆறு குறுக்கறுத்து பாய்வதால் பண்டாரவன்னி கிராமத்தில் வெள்ள அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. வவுனியாவில் பெய்து வரும் தொடர் மழையினால் நூற்றி இருபதிற்கும் மேற்பட்ட குளங்கள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளதுடன் பல குளங்களில் தொண்ணூறு சதவீதம் நீர் நிறைந்து காணப்படுகின்றது. வவுனியா குளம் முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் அதிலிருந்து மேலதிக நீர் வெளியேறி வருகின்றது. இதுவரை செட்டிக்குளம் பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் உள்ள ராமையன் குளம், அருவித்தோட்டம், நாகராயன் குளம் மற்றும் வவுனியா பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் உள்ள மடத்து விளாங்குளம் ஆகியவற்றின் அணைக்கட்டுகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தில் சீரற்ற வானிலையால் அறுநூற்று இருபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் திருகோணமலை மாவட்ட பிரதி பணிப்பாளர் கே சுகுணதாஸ் தெரிவித்தார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நூற்று எழுபத்தி ஏழு குடும்பங்கள் உறவினர்களின் வீடுகளிலும் பத்தொன்பது குடும்பங்கள் இடைத்தங்கல் முகாம்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். தம்பலகாமம் பிரதேச செயலக பகுதியிலுள்ள பல ஏக்கர் வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளதுடன் நெற்செய்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழையினால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பல பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் அம்பாறை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பிரதி பணிப்பாளர் M A C M Riyas தெரிவித்தார். அம்பாறை மாவட்டத்தில் சீரற்ற வானிலையால் பத்துக்கும் மேற்பட்ட பிரதேச செயலாளர் பிரிவுகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கல்முனை, நாவிதன்வெளி, சம்மாந்துறை, நிந்தவூர், காரைதீவு, சாய்ந்தமருது, அட்டாளைச்சேனை, அக்கரைப்பற்று, ஆலையடிவேம்பு, திருக்கோவில், இறக்காமம், உகன ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதன் காரணமாக அம்பாறை மாவட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன.
தொடர் மழை காரணமாக நுவரெலியா நகர மையப்பகுதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. நுவரெலியா விக்டோரியா பூங்கா, நுவரெலியா குதிரை பந்தய திடல் குடியிருப்பு பகுதி முற்றாக நீரில் மூழ்கியுள்ளதுடன் நுவரெலியா இராகலை பிரதான வீதியும் வாகனங்கள் செல்ல முடியாத வகையில் நீரில் மூழ்கியுள்ளது. மண் சரிவு, மரம் முறிவு உள்ளிட்ட பல அனர்த்தங்கள் ஏற்படும் அபாயம் உள்ளதால் பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு நுவரெலியா மாவட்ட செயலாளர் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்திய விஜயத்தின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவிக்கையில்,
ජනාධිපතිවරයා ඉන්දියානු රජයේ ආරාධනාවක් අනුව නිල විදේශ සංචාරයක නිරත වෙනවා දෙසැම්බර් මාසයේ තුන්වෙනි සතියේ පමණ. තවමත් දින වකවානු හරියට ෆික්ස් කරගෙන නැහැ. ඒක නිසා මට මෙතන කියන්න බැහැ. ඒ වගේම චීන මහජන සමූහ ආණ්ඩුවෙනුත් ඒ ලෙසම ආරාධනයක් පවත්වනවා. ඒක චීන තානාපතිවරයා විසින් ජනාධිපතිවරයා බාර දීලා තියෙන්නේ. ඉන්දියානු සංචාරයෙන් අනතුරුව ඒ චීන සංචාරය කරන්නත් අපි කල්පනා කරමින් ඉන්නවා.
சீனாவுக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறு இலங்கைக்கான சீன தூதுவர் உத்தியோகபூர்வமாக அழைப்பு விடுத்துள்ளார். டிசம்பர் மூன்றாவது வாரத்தில் இந்தியாவிற்கான தனது விஜயத்தை ஜனாதிபதி மேற்கொள்ள உள்ளார். ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அவர் மேற்கொள்ளும் முதலாவது வெளிநாட்டு விஜயம் இதுவாகும். எனினும் இதற்கான திகதி இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை. இந்திய விஜயத்தின் பின்னர் ஜனாதிபதி சீனாவிற்கு விஜயம் மேற்கொள்வார். இதேவேளை அமைச்சரவையில் முஸ்லிம்களின் முக்கியத்துவம் தொடர்பிலான கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன மொழி அடிப்படையில் அமைச்சரவையை உருவாக்கவில்லை. அமைச்சரவையை கையாளக்கூடிய மிக திறமை வாய்ந்த தனிநபர்களையே நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். நாங்கள் இலங்கை முழுவதற்கும் சேவையாற்றுவது குறித்தே கவனம் செலுத்துகின்றோம். இன, மத, மொழி அடிப்படையில் நோக்கவில்லை. தற்போதைய சூழ்நிலையை முஸ்லிம் சமூகம் இன மத அடிப்படையில் நோக்கக்கூடாதென வேண்டுகோள் விடுத்தார்.
Form the cabinet according to the race, religion or the caste. We, we have selected the persons who are very much capable to hold that ministerial portfolios.
இலங்கையின் மனிதவள மேம்பாட்டை மேம்படுத்த சீனா ஆதரவு வழங்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் சீன தூதுக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். சீன கம்யூனிஸ்ட் கட்சி மத்திய குழுவின் சர்வதேச திணைக்கள உப அமைச்சர் சன்ஹயன் தலைமையிலான சீன தூதுக்குழுவினர் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க பெற்ற வெற்றிக்கும் பொது தேர்தலில் அவரது கட்சிக்கு கிடைத்த அமோக வெற்றிக்கு சீன உப அமைச்சர் வாழ்த்து தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இலங்கையுடன் நெருக்கமான ஒத்துழைப்புடன் செயற்பட சீனா தயாராக இருப்பதாகவும் உப அமைச்சர் தலைமையிலான குழுவினர் ஜனாதிபதியிடம் தெரிவித்தனர். சீனா மற்றும் இலங்கை ஆகிய இரு நாடுகளின் அபிவிருத்தி வாய்ப்புகள் குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டதுடன் இரு நாடுகளுக்கும் இடையில் பரஸ்பர நன்மை பயக்கும் நீண்டகால ஒத்துழைப்பு வேலை திட்டத்தை ஏற்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. முதலீட்டு ஊக்குவிப்பு, தொழில்நுட்ப பரிமாற்றம், டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்தல் உள்ளிட்ட பல்வேறு அபிவிருத்தி முயற்சிகளில் இலங்கைக்கு ஆதரவளிக்க சீனா தயாராக இருப்பதாக தூதுக்குழுவினர் தெரிவித்தனர். கல்வித்துறையில் பணியாற்றும் அதிகாரிகளுக்கு பயிற்சி அளித்து இலங்கையின் மனிதவள மேம்பாட்டை மேம்படுத்த சீனா ஆதரவு வழங்கும் என தூதுக்குழுவினர் ஜனாதிபதியிடம் உறுதியளித்தனர். சீன அரசாங்கம் இலங்கைக்கு வழங்கி வரும் தொடர்ச்சியான ஆதரவிற்கு நன்றி தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவதற்கு அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் வலியுறுத்தினார். நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் ஏப்ரல் வரையான நிதி நிர்வாக நடவடிக்கைகளுக்கான இடைக்கால கணக்கீட்டு அறிக்கையை தயாரிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தை ஜனவரி ஒன்பதாம் திகதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன் இரண்டாம் வாசிப்பினை அல்லது வரவு செலவு திட்டத்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினேழாம் திகதி முன்வைப்பதற்கும் மூன்றாம் வாசிப்பு மீதான விவாதத்தை பிப்ரவரி இருபத்தி ஏழு தொடக்கம் மார்ச் இருபத்தி ஒன்று வரை நடாத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நான்கு மாத கால பகுதிக்கு தற்போது நடைமுறைப்படுத்தப்படும் கருத்திட்டங்கள் மற்றும் அரசு சேவைகளை மேற்கொண்டு செல்வதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு செய்வதற்காக இடைக்கால கணக்கீட்டு அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டியுள்ளது. இந்த இடைக்கால கணக்கீட்டு அறிக்கை மீதான விவாதம் டிசம்பர் ஐந்து மற்றும் ஆறாம் திகதிகளில் இடம்பெறவுள்ளது. அதேவேளை அத்தியாவசிய பணிகளுக்காக இருநூற்றி பத்தொன்பது தசம் மூன்று ஏழு மூன்று பில்லியன் ரூபாய் குறை நிறைப்பு மதிப்பீட்டு பிரேரணையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது என்றார்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்தியர்கள், ஊழியர்கள், சுகாதார பணியாளர்கள் ஆகியோர் இணைந்து இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வைத்தியசாலைக்கு முன்கொட்டும் மழைக்கு மத்தியில் இந்த அடையாள கவனஈர்ப்பு போராட்டத்தை அமைதியான முறையில் வைத்திய செயற்பாடுகளுக்கு இடையூறின்றி மேற்கொண்டனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அண்மையில் உயிரிழந்த தாய் மற்றும் சிசுவின் மரணம் தொடர்பில் இடம்பெற்ற போராட்டத்தின் போது மக்கள் உண்மைகளை அறியாது ஒட்டுமொத்த வைத்தியசாலை மற்றும் வைத்தியசாலை செயற்பாடுகள் தொடர்பில் அதிருப்தி அடைந்தமையினால் ஏற்பட்டுள்ள மனரீதியான பாதிப்பு மற்றும் நிர்வாக ரீதியான பிரச்சினைகளை மக்கள் அறிந்து கொள்ள செய்யும் விதமாக இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் குறித்த அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அட்மிரல் சரத் வீரசேகர தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அட்மிரல் சரத் வீரசேகர மேலும் தெரிவிக்கையில், தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஒன்றை குறிப்பிட்டுவிட்டு நடைமுறையில் பெரிதொன்றை செயற்படுத்துவது முறையற்றது. நாட்டு மக்கள் புதிய மாற்றத்தை எதிர்பார்த்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள். மக்கள் எதிர்பார்க்கும் மாற்றம் நிறைவேற வேண்டும். புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பில் ஜனாதிபதி இரட்டை நிலைப்பாட்டை பின்பற்றுகிறார். இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை ஆட்சியில் இருந்த நல்லாட்சி அரசாங்கம் புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்காக முன்னெடுத்த பணிகளை நிறைவுபடுத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டுள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தில் லால் விஜயநாயக்க தலைமையிலான குழுவினர் சமர்ப்பித்த புதிய அரசியல் அமைப்பு உருவாக்க வரைவு சமஷ்டி ஆட்சி உருவாக்கத்தை பரிந்துரைத்துள்ளது. சமஷ்டி ஆட்சி அரசியலமைப்பின் அம்சங்களுடன் புதிய அரசியலமைப்பை உருவாக்கினால் ஒற்றையாட்சி யாப்பு இயல்பாகவே ரத்தாகும். புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கம் தொடர்பில் அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். தேசியத்துக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் செயற்பாடுகளுக்கு ஒருபோதும் இடமளிக்க முடியாது என்றார். வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதியில் காணப்பட்ட தாழமுக்கமானது நேற்று இரவு பதினொன்று முப்பது மணியளவில் மட்டக்களப்பிலிருந்து தென்கிழக்காக இருநூற்று தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலும் திருகோணமலையிலிருந்து நானூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்தது. இது அடுத்து வரும் மணித்தியாலங்களில் மேலும் தீவிரமடைந்து மிக சக்தி வாய்ந்த தாழமுக்கமாக மாற்றமடைந்து நாட்டின் கிழக்கு கரையை அண்மித்ததாக வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தாழமுக்கத்தின் தாக்கம் காரணமாக வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் புத்தளம் மாவட்டத்தின் சில இடங்களிலும் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டரிலும் கூடிய மிக பலத்த மழை பதிவாகலாம் எனவும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் நூறு மில்லிமீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அத்துடன் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். வங்காள விரிகுடாவில் சக்திமிக்க தாழமுக்கம் காணப்படுவதனால் பலத்த காற்று, மின்னல் தாக்கங்கள் மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்பட்டு இழப்புகளை அல்லது சேதங்களை தவிர்த்து கொள்ளுமாறும் நாட்டை சூழ உள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரையில் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் என ஈரானின் ஆன்மீக தலைவர் அயதுல்லா அலி காமெனி தெரிவித்துள்ளார். சர்வதேச நீதிமன்றின் பிடிவிராந்தை சுட்டிக்காட்டி ஈரானிய துணை இராணுவ படையின் தன்னார்வ பிரிவான பாசிஸ் அமைப்பின் உறுப்பினர்களுடன் கலந்துரையாடிய போது இது தொடர்பில் தெரிவித்துள்ள ஈரானின் ஆன்மீக தலைவர் அயதுல்லா அலி காமெனி, காசாவிலும் லெபனானிலும் சியோனிச ஆட்சி போர்க்குற்றம் செய்துள்ளது. தற்போது அவர்களை கைது செய்ய பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது போதாது, நெதன்யாகு மற்றும் இந்த ஆட்சியில் குற்றமிழைத்த தலைவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்றார். இதேவேளை லெபனானில் இயங்கும் ஹிஸ்புல்லா அமைப்புடனான போர் நிறுத்தத்திற்கான வாக்கெடுப்பு இஸ்ரேல் அமைச்சரவையில் நடைபெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து போர் நிறுத்தம் உடனடியாக நடைமுறைப்படுத்தப்படலாம் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்கவுள்ள டொனால்ட் ட்ரம்ப் மீது பாலியல் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் முடிவை மாற்றியமைக்க முயன்றதாக ட்ரம்ப் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் முடிவை மாற்றியமைக்க முயன்றதாக ட்ரம்ப் மீதான வழக்கை தள்ளுபடி செய்யுமாறு சிறப்பு வழக்கறிஞர் ஜாக் ஸ்மித் கோரிக்கை விடுத்திருந்தார். அந்த கோரிக்கை மனுவில் ஜனாதிபதியிடம் விசாரணையை முன்னெடுக்க அமெரிக்க நீதித்துறை கொள்கையில் அனுமதி இல்லை என சிறப்பு வழக்கறிஞர் குறிப்பிட்டிருந்தார். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ட்ரம்ப் மீதான குற்ற வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். அண்மையில் அரசின் ரகசிய ஆவணங்களை சேமித்து வைத்திருந்ததாக ட்ரம்ப் மீது தொடரப்பட்ட வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.